கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைப்பு என்னன்னா சிங்கிள் பேரண்ட் பிரச்சனை. சிங்கிள் பேரண்ட் ப்ராப்ளம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. என்ன ப்ராப்ளம், இது என்ன செய்யலாம், இது எதனால நடக்குது, இது என்ன ஜாதகத்துல என்ன பிரச்சனை, ஜாதகத்தினால எந்த ஜாதகத்தினால நடக்குது, என்ன கிரகங்கள் இருந்தா சிங்கிள் பேரண்ட் ஆகுறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படிலாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு ரொம்ப முக்கியமா கடக ராசியை பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே மற்ற ராசியெல்லாம் விட இந்த சிங்கிள் பேரண்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது கடகம் தான். நான் அதை பத்தி இந்த பன்னெண்டு ராசிக்கு முடிஞ்ச பிறகு எந்தெந்த ராசி ரொம்ப கவனமா இருக்கும்னு சொல்லலாம் போறேன். தொடர்ந்து பாருங்க, வாட்ச் பண்ணுங்க. கடகம் ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், கடக ராசிக்காரர்கள் ரொம்ப குழந்தை, அன்பானவர்கள், பாசமானவர்கள், உண்மையானவர்கள், ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறவர்கள், அவ்வளவுதான் வாழ்க்கை. அவங்க மென்மையானவர்கள். அவங்க எப்படி எந்த காலத்துல எதை தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்படியே இருப்பாங்க. அப்ப அந்த பேர் அவங்கள வழி துணை, அவரும் வழி துணையேன்னு இப்ப பாட்டெல்லாம் பாடுறாங்க. பாத்தீங்களா பாட்டு எப்படி இருக்கு, எவ்வளவு ஹிட் ஆயிருக்கு வழி துணையே பாட்டு. ஆனா அந்த பாட்டோட மீனிங் ஏன் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏன் லைஃப்குள்ள கொண்டு போலாத? ஆனா திரைப்படத்துல வேற எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். திரைப்படத்துல நிறைய விஷயங்களை கெட்டதை நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதுல நல்லது நிறைய இருக்கே, தெரிஞ்சுக்கலாமே, அதை நம்ம லைஃபுக்குள்ள கொண்டு போகலாமே. ஒரு அன்பை எப்படி கொண்டு போலான்றதுல நிறைய இருக்கு. பாடல் ஆசிரியர்கள்லாம் பயங்கரமா எழுதியிருக்காங்களே. கடகத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை அதிகரித்து கொண்டிருக்கிற ராசியில முதன்மையான இடத்துல கடகராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். மேக்சிமம் இண்டிபெண்டான லைஃபா தான் போகுது. இண்டிபெண்ட் வாழ்க்கை, தனித்து செயல்பட வாழ்க்கை. சார் கல்யாணமே ஆகலைன்னு கூட இருப்பாங்க. நாற்பது வயசு ஆயிடும், கல்யாணமே ஆகாது. சார் பிடிக்கல சார், நிறைய பேர் பழகுறாங்க சார், நான் மூணு பேர் நாலு பேர் லவ்வே பண்ணியிருக்கேன் சார், ஆனா பிடிக்கல. பையன் சொல்லுவான், சார் நிறைய பொம்பளை பிள்ளை லவ் பண்ணேன் சார், ஆனால் ஒன்றும் செட் ஆகலை சார், எல்லாம் போயிடுச்சு.
என்னடா தம்பி இப்படி சொல்ற? பொம்பளை பிள்ளைய சொல்லுவாங்க, லேடிஸ் பெண்கள் சொல்லுவாங்க. எங்க வீட்டு பிள்ளைய சொல்றேன், அவங்க எல்லாம் பெண்கள் என்ன சொல்றாங்க? சார் நாங்க காதலிக்கிறோம், எல்லாம் விரும்பணும், ஆனா நடக்கல சார். ஏன் இந்த கடகத்திற்கு என்ன எந்த ஒரு நட்புமே ஏன் நீடிக்க மாட்டேங்குது? கடகத்திற்கு நட்பு நீடிக்கல, வேலை நீடிக்கல, வாழ்க்கை நீடிக்கல. கடவுள் கடகத்தை ஏன் சோதிக்கிறார்? எனக்குள்ளேயே நிறைய கேள்வி இந்த வார்த்தை உண்டு. ரொம்ப சிம்பிள். கடகராசிக்கு சந்திரன் ஆட்சி, குரு உச்சம். என்ன ஒண்ணு, கடகராசி தான் யோசிக்கிறது கரெக்டு அப்படின்னு யோசிப்பாங்க. தப்பு எது கரெக்டு எதுன்னு தெரியா சொல்லிடுவாங்க. இந்த காலத்துல தப்ப சொல்லக்கூடாது. தப்போட பழகுனா அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். தப்ப சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. தப்பு தப்புன்னு சொல்லக்கூடாது. இது கடகராசிக்கு தப்ப தப்புன்னு சொல்லுவாங்க, இப்படி இருன்னு சொல்லுவாங்க. இது எதிராளிக்கு பிடிக்காது, உடனே கோபம். பாருங்க கவுளி அடிக்குது. நான் சொல்லல எத்தனை கவுளி அடிக்குது பாருங்க, இல்லையா? காதுல வாங்கினீங்களா? கடகத்தோட குணம் இவங்களை அப்ப புரிஞ்சுக்க வேண்டியதுதான். கடகம் உண்மையை பேசுவார்கள். அவங்களுக்கு சீண்டி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும் கடகத்துக்கு, அது தெரியுமா? சீண்டி பார்க்கறது பிடிக்கும், அழவிட்டு பார்க்கறது பிடிக்கும். அதுலதான் அவங்களுடைய அன்பு. கேட்டா அப்புறம் கடைசியா தமாஷ், பிராங்க் அப்படின்னுவாங்க. நிறைய பிராங்க் பண்றது, தமாஷ் பண்றதுலாம் கடகத்தால தான் முடியும். அதுல ஒரு ஜாலி, அதுல ஒரு ஆனந்தம். ஆனா உண்மையிலே கடகராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ரொம்ப சிறப்பா இருப்பாங்க, ரொம்ப லவ்வபிளா இருப்பாங்க. லவ் என்னைக்குமே இருக்கும், மாற தெரியாது, அடிக்கடி மாத்திக்க தெரியாது. கடகராசிக்கு மனசை அடிக்கடி வாடகைக்கெல்லாம் உடவும் தெரியாது. நம்பினா அட்ட டயத்துல அப்படியே அடிக்ட் ஆயிடுவாங்க. அதான் கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசிக்கு நிறைய சிங்கிள் பேரண்ட் நிலைமை சார். ஏன் அப்படின்னா கடகம் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அதை அவங்க வந்து செயல்படுத்துறதுக்கு விரும்புறாங்க, அதை எதிராளி எதிர்க்கிறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்க எதிர்க்கிறாங்கன்னா அவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன் நீ என்ன ஏத்துக்கலேன்னு கடகம் முடிவு பண்ணுவாங்க. அப்ப கடகராசிக்காரர்களை புரிந்து கொள்ள வேண்டும். பார்ட்னர்ஸ் பிளீஸ். இதுல பார்ட்னர் புரிஞ்சுக்க முடியாதா? அதனால கடகராசி அவங்கள புரிஞ்சுக்க முடியாதா? So divorce, so single parent, so தனித்து இருக்கிறேன். அதனாலதான் காதல் failure, love failure, life failure, நிறைய ஃபெயிலியரை சந்திக்கிறாங்க. அப்போ கடகராசி என்னதான் சார் செய்யணும்? அப்ப நாங்க அடிமையாகணுமா? அப்ப நாங்க வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போகணுமா? எங்க எங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கிறத நாங்க காட்டக்கூடாது அப்படித்தானே நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. தாராளமா காட்டலாமே, யாருக்கிட்ட காட்டணும்னு இருக்குல்ல.
இப்ப புரியுதா? உங்களுக்குன்னு உள்ள பேரை தேர்ந்தெடுங்க. உங்க ராசிக்கு யார் ஒத்து வருவாங்க, உங்க குணத்துக்கு யார் ஒத்து வருவாங்க, அப்படிப்பட்டவர்களை காதலிங்க, அப்படிப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணிக்கிங்க, அப்படிப்பட்டவர்களோட வாழ்க்கை நடத்துங்க. இல்ல அவங்க விலகுறாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வான்னு சொல்லுங்க. உங்களால தொடர்ந்து டிராவல் பண்ண முடியாது. அதனாலதான் சிங்கிள் பேரண்ட் நிலைமை அதிகரிக்குதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா நீங்க இண்டிவிஜுவலா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க கிடையாது. யாரும் உங்களை தண்ணிக்குள்ள வச்சு உங்க தலையை முக்கியணும் அப்படின்னு நினை யாரும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்க. மூச்சு அடைக்கும்னு மற்றவங்களுக்கு தெரியாது, வேற ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். லே தலையில என்னை வச்சு தண்ணியில அமுக்குனா மூச்சு அடைக்குண்டா அப்படின்னு. ஆனா கடகராசிக்காரர்களை அழவிட்டே பார்ப்பார்கள் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க. அதனாலதான் நான் சொல்லுவேன், இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை அதனாலதான் கடகத்துக்கு அதிகமாகுது. இப்ப இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கடகராசி கல்யாணம் பண்ணும் பொழுது, இது வரைக்கும் உள்ளவங்களுக்கு நான் விறக இப்ப வரக்கூடாதுங்கிறதுக்கு சொல்றேன், கல்யாணம் பண்ணும் பொழுதே அஞ்சாவது இடம் ஏழாவது இடம் நல்லா இருக்கான்னு பாத்துங்க. கடகத்துக்கு அஞ்சாவது இடம், கடகத்துக்கு ஏழாவது இடம். மகர ராசியில யார் இருக்கா? புரியுதுங்களா? மகர ராசியில யார் இருக்கா? கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகத்தில் யார் இருக்கிறா? நம்ம பார்க்கணும் இல்ல, பார்க்கணும் இல்ல. அது மாதிரி மகரத்துல யார் இருக்கிறா? இதை கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த கடகராசிக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அது எப்படி? கடகத்தை பொறுத்தவரை தற்போது உங்களுக்கு குரு பன்னெண்டுக்கு வரார். அஷ்டம சனி வாக்கியப்படி விலகல திருக்கணிதப்படி விலகிட்டார். சோ இந்த நேரம் கடகராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த இந்த சிங்கிள் பேரண்ட் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. நீங்க ஒரு டிவோர்ஸ் எதிர்பார்த்தீங்களா, அது முடிவுக்கு வரப்போகுது. நான் சிங்கிள் பேரண்டாவே இருக்கேன்ப்பா அப்படின்னா அந்த சிங்கிள் பேரண்ட்லேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இல்ல சிங்கிள் பேரண்டா இருக்கிறதுக்கான நல்ல நிலை ஏற்பட போகுது, மன தெளிவு ஏற்பட போகுது. நீங்க சிங்கிள் பேரண்ட் ஆயிடுவோமோன்னு பயப்படுறீங்களா? கண்டிப்பா சிங்கிள் பேரண்டா ஆக மாட்டீங்க. சோ இப்போ மூணு விதமான லாபம் உங்களை நோக்கி பயணம் செய்யுது. நீங்க செய்ய வேண்டியது ஒரு பரிகாரம். முதல்ல உங்க ராசி கட்டம், லக்ன கட்டம். லக்னத்துல அஞ்சு ஏழு எப்படி இருக்கு, ராசிக்கு ஏழு அஞ்சு ஏழு எப்படி இருக்கு? சார் நான் பிறக்கும் போது லக்னத்துல அஞ்சு ஏழு நல்லா இருந்ததுங்க, அஞ்சு ஏழு சுத்தம், ராசிக்கு அஞ்சு ஏழு சுத்தம்னாலும் இன் டுடே ஒரு ஃபேமிலியில ஏன் ப்ராப்ளம் வருதுன்னா அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்துல இப்ப யாரு இருக்கா கரண்ட்ல? கேது, செவ்வாய், சனி, இது மாதிரி கிரகங்கள்லாம் உட்காரும் போது நாம கப் சிப்புன்னு இருக்கணும். மத்தவங்களை புரிஞ்சுக்கணும். அவன் என்ன பேசுறான், பேச விடா, பேசுறா பேசுறா. ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி எதிராளியை பேச விட்டு பார்க்கணும்.
நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்படி கடகராசி பிளான் போட்டீங்கன்னா இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமையில உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் முழுமையாக விலகும். நீங்க முழுமையாக முழு சந்தோஷத்தை பெற முடியும். முழு சந்தோஷத்தை பெற முடியும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா பம்பர் பரிசு உண்டு. சனி உங்களுக்கு பம்பர் பரிசு கொடுக்கிறார், நல்ல நட்பை கொடுக்கிறார், நல்ல சிநேகிதத்தை, உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையை மற்றவர்களுக்கு கொடுக்க போறார். அப்போ உங்களுக்கு தானே ஜாக்பாட்டு, ரைட்டு தானே? அப்ப சிங்கிள் பேரண்ட் நிலைமை உங்களுக்கு இழுபறியா இருந்தது விலகும். நிச்சயமாக நீங்க இனிமேல் சிங்கிள் பேரண்டா இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அஷ்டலக்ஷ்மி, எட்டு லக்ஷ்மியை வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி தேவி வழிபாடு, லக்ஷ்மியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த கடகராசிக்கு முற்றிலும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். மஞ்சள்னு சொல்லுவாங்க, விராலி மஞ்சள். அந்த விராலி மஞ்சள் கட்டி அம்பாளுக்கு பௌர்ணமியில மாலை சாத்துங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கேள்விக்குறியாக இருக்கிற இல்லற வாழ்க்கை நல்ல மாற்றத்துக்கு ஏற்படும். உங்க ஜாதகத்துல இப்ப அஞ்சாம் இடத்துக்கு யார் வரா, ஏழாம் இடத்துக்கு யார் வரான்னு பார்த்துக்கோங்க. யார் இருந்தான்னு பாருங்க. ஏன் இந்த பிரச்சனை தீர்வு பண்ணுங்க. நிச்சயமா நன்னா இருப்பேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.